கதிருக்கு தேவையான அனைத்து பேரூட்டச்சத்துக்களும் நுண்ணூட்டச்சத்துக்களும் இருக்கிறதுனால. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராஜேந்திரன். நான் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுக்கா ஆம்பலாப்பட்டு எனது ஊர். நான் பட்டுக்கோட்டை தாலுக்காவில் பட்டுக்கோட்டை நகராட்சிக்குட்பட்ட பெருமா கோயிலிலும் காயாவூர் என்கிற கிராமத்திலும் இயற்கை விவசாயம் பாரம்பரிய நெல்லை வைத்து இயற்கை விவசாயம் செய்து வருகிறேன். நடப்பாண்டில் 7 வகையான நெல் ரகங்கள் கருப்பு கவுனி, மாப்பிள சம்பா, செங்கல்பட்டு சிறுமணி, தூயமல்லி, சீரகச்சம்பா, சிவன் சம்பா, மணிச்சம்பா என்ற ஏழு வகையான நெல் ரகங்களை பயிரிட்டுள்ளேன். தற்போது பட்டுக்கோட்டையில் கருப்பு கவுனி என்கிற பாரம்பரிய நெல்லை நடவு செய்து இன்று கருது வரும் தருவாயில் இருப்பதனால் இதற்கு தேமோர் கரைசல் கொடுப்பது அவசியம் என்பதை கருத்தில் கொண்டு நானாக தேமோர் கரைசலை தயார் செய்து இன்று பயிருக்கு ஸ்ப்ரே பண்ணுற ஆயத்த நிலையில் உள்ளோம். இந்த தேமோர் கரைசல் பயன்பாடு என்னவென்று கேட்டால், தேமோர் கரைசலை பயன்படுத்தி அந்த கதிர் கழிக்கும் பொழுது கதிர் வரும் தருவாயில் உள்ள அனைத்து கதிர்களும் ஓரிரு நாட்களில் வெளியே வந்துவிடும். ஏன்னா அதில் ஜிப்ராலிக் ஆசிட் என்கிற அமிலத்தன்மை இருப்பதனால இமிடியேட்டாக அது ஒரே முறையில் கருது வந்துடும். ஈவனாக கருது முத்தும், நல்லா திரட்சியான நெல்மணிகள் இருக்கும். கதிருக்கு தேவையான அனைத்து பேரூட்டச்சத்துக்களும் நுண்ணூட்டச்சத்துக்களும் அந்த தேமோர் கரைசல் இருக்கிறதுனால அந்த கருது வாளிப்பாக பரியும். மேலும் இந்த தேமோர் கரைசல் எப்படி தயார் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10 லிட்டர் பாலை வாங்கி 5 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணி நல்லா சுண்டை காய்ச்சி நல்லா வெது வெதுப்பாக இருக்கும் பொழுது அந்த உரம் ஊற்றி நல்லா ஒரு அரை லிட்ரு மோரை வாங்கி அதில் தயிரை வாங்கி ஊற்றி உரம் ஊற்றிட்டு அடுத்த நாள் அந்த வெண்ணெயை எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு பிறகு ஒரு 10 லிட்ரு 10 தேங்காயை உரித்து அதை கிரைண்டரில் ஆட்டி அதை 10 லிட்டராக மல்டிபிள் பண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். அப்போ அதில் கொஞ்சம் வளர்ச்சி ஈவனாக அந்த பயிருக்கு கொஞ்சம் நுண்ணூட்டம் தேவை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மீனமிலம் ஒரு 50% ஒரு டேங்கு 50 மில்லி ஆட் பண்ணி அதிலே எல்லாத்தையும் கலந்துட்டேன். கலந்து 30 லிட்ரு வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் மோர், தேங்காய் பால், மீனமிலம் எல்லாத்தையும் செய்து 30 டேங்க் அடிக்க போகிறோம். 30 லிட்டர் ஆட் பண்ணி வச்சுட்டேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டேங்க்கு 1 லிட்டரு ஊற்றி இப்போ அடிச்சிட்ருக்கேன். இப்போ அடிக்கிறதுனால நல்லா சிறப்பாக வரும். நான் ஏற்கனவே ஒவ்வொரு வருடமும் அந்த கருது தருவாயில் கண்டிப்பாக நான் அடிப்பேன். டேங்கு 16 லிட்டரு டேங்கில் அடிக்கிறோம். இப்போ 1 லிட்டரு அதை போட்டுவிட்டு 15 லிட்டரு தண்ணி ஃபஸ்ட்டு ஒரு 7 லிட்டரு ஊற்றிருங்க. அப்புறம் 1 லிட்டரு இந்த மிக்ஸ் பண்ண தேமோர் கரைசலை ஊற்றிட்டு அப்புறம் தண்ணியை ஊற்றுங்க. 16 லிட்டர் டேங்குக்கு நான் சொன்ன கணக்கு. நான் வந்து நெல்லை உற்பத்தி பண்ணி மதிப்பு கூட்டி அரிசியாகவும் அவ்வளோவும் கொடுத்துட்ருக்கேன். என்னோடய அங்காடியை வந்து சீதாம்பாளப்புரத்தில் இருக்குது. என்னோடய அங்காடி இருக்குது. ஒரு கடந்த 1.5 வருஷமாக இருக்குது. ஆன்லைனில் நல்லபடி வெளி மாநிலம் வெளி மாவட்டத்துலேருந்து நிறைய பேர் தொடர்பு கொண்டு வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது விதை நெல் வேணும், அரிசி வேணும், அவல் வேணும், எண்ணெய் வேணும், தேங்காய் எண்ணெய் வேணும், சர்க்கரை வேணும்னா என்னோடய நம்பருக்கு, அலைபேசி நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவசியம் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். உங்களுக்கு இயற்கை விவசாயத்தில் எவ்வித சந்தேகமாக இருந்தாலும் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு சிறப்பான ஒரு ஆலோசனை நான் தர்றேன். உங்களுக்கு உங்கள் அனைத்து தொழில்நுட்பத்தையும் நான் சொல்லிக் கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன். அவசியம் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோவில் எதுவும் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நம்மளோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே நம்மளோட ஃபேஸ்புக் பேஜில் பார்க்கக்கூடிய ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம்.